Hello friends, welcome to DHRONA ACADEMY. இந்த வீடியோ பதிவில் நம்ம என்ன தகவலை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, தம்ப்நெயில் பார்க்கும்போது உங்களுக்கே தெரிஞ்சிருக்கும். ஸோ டிஎன்பிஎஸ்சி குரூப் 4 எக்ஸாமுக்கு உண்டான notification, அதாவது கால்ஃபர் வந்து கிட்டத்தட்ட 1 வீக் வந்து கம்ப்ளீட் ஆகிருக்கு, சரிங்களா? ஸோ இந்த 1 வீக் நீங்கள் என்ன விஷயத்த பண்ணீங்க அப்படின்றத தாண்டி எந்த விஷயத்த ப்ராப்பராக பண்ணீங்க. ஏன்னா நம்ம ஒரு விஷயத்த பண்ணுவோம், ஆனால் ப்ராப்பராக, அதாவது உருப்படியாக நம்ம எந்த ஒரு விஷயத்த பண்ணோன்றது தான், அதுதான் நமக்கு வந்து ப்ராப்பரான பலன் கிடைக்கும், பலனை கொடுக்கும், சரிங்களா? ப்ராப்பராக நம்ம எந்த ஒரு விஷயத்த பண்ணுறோமோ அதுக்கு தான் ப்ராப்பரான ரிசல்ட்டும் நமக்கு கிடைக்கும். நம்ம ஏனாத்தனம் இல்லை வந்து அரைகுறையாக பண்ணுறதுக்குண்டான செயலுக்குண்டான பலன் அரைகுறையாக தான் கிடைக்கும், சரியா? ஸோ அப்போது இந்த வாரம் நீங்கள் நிறைய விஷயத்த பண்ணியிருப்பீங்க, ஆனால் அதில் எதை ப்ராப்பராக பண்ணீங்கன்றதை திங்க் பண்ணுங்கள். அதுதான் உங்களுக்கு ப்ராப்பரான ரிசல்ட்டை கொடுக்கக்கூடியது, ஓகேங்களா? ஸோ அப்போது நம்ம இந்த ஒரு வாரம், ஏன்னா கால்ஃபர் வந்த டைமில் நமக்கு வந்து ஒரு ஸ்பார்க், ஒரு புத்துணர்ச்சி, ஒரு எனர்ஜி வந்து கண்டிப்பாக கிடச்சிருக்கும். ஓகேடா, நம்ம இது வரைக்கும் இலக்கே இல்லாமல் பயணிச்சிருந்தோம், இப்போ நமக்கு வந்து ஒரு இலக்கு கிடச்சிருக்கு, ஓகேங்களா? ஏன்னா இது வரைக்கும் நம்ம இலக்கில் தான் பயணிச்சிருப்போம். எப்போ எக்ஸாம் வரும்ன்றதுலாம் நமக்கு தெரியாது. நம்மளா வந்து ஒரு டைம் ஃபிக்ஸ் பண்ணி ஜூலை மாதம் வரும், ஜூன் மாதம் வரும், இல்லை ஆகஸ்ட் மாதம் வரும்னு சொல்லிட்டு நம்மளா ஒரு இலக்கை ஃபிக்ஸ் பண்ணி ஓடணும், ஓகேவா? ஆனால் இப்போது டிஎன்பிஎஸ்சி ஒரு இலக்கை வந்து ஃபிக்ஸ் பண்ணி கொடுத்துறாங்க, இது ஜூன் 9. ஸோ அப்போ ஜூன் 9 நம்மளுடைய டார்கெட் அப்படின்னா நம்ம ஒரு இலக்கை ஃபிக்ஸ் பண்ணி ஓடிட்டுருக்கோம். அப்படின்னும் போது இப்போ நம்ம எவ்வளோ தூரம் கடந்திருக்கோன்றதை அப்பப்போ நம்ம செக் பண்ணணும். அப்போது நம்ம எவ்வளோ தூரம் கடந்தோன்றதை செக் பண்ணாதான் கடக்க வேண்டிய தூரத்தை எவ்வளோ வேகத்தில் கடக்க முடியுன்றதை பற்றி நம்ம திங்க் பண்ண முடியும், சரிங்களா? ஸோ அப்போ அப்படின்னும் போது அப்பப்போ நம்மளுடைய வேகத்தையும் நம்ம கடந்த தொலைவையும் நம்ம அப்பப்போ கவனிச்சுக்கணும். அப்படி கவனிச்சாதான் கடக்கக்கூடிய நேரத்தை நம்மளால் சரியாக கணிக்க முடியும், ஓகேவா? இப்போ எக்ஸாம்பிள் நீங்கள் ஒரு ஊருக்கு போகிறீங்க அப்படின்னா ஒரு குறிப்பிட்ட டைமுக்குள்ளே போகணும். இப்போ எக்ஸாம்பிள் சென்னையிலேருந்து கன்னியாகுமரிக்கு நீங்கள் போகணும், ஒரு 12 மணி நேரத்தில் நீங்கள் போகணும் அப்படின்னா கிட்டத்தட்ட ஒரு 600 கிலோமீட்டர் வருதுன்னு வச்சுக்கலாமே. ஸோ 600 கிலோமீட்டரில் ஒரு 50 கிலோமீட்டர் வந்து நீங்கள் வந்து ஒரு 1 ஹவரில் கடந்திருக்கீங்க அப்படின்னா அப்போ மீதி இருக்கக்கூடிய 11 மணி நேரத்தில் என்ன பண்ணணும் நீங்கள் 550 கிலோ, நான் வந்து எக்ஸாம்பிள் சொல்கிறேன், உடனே சார் அதுலேருந்து இவ்வளோ கிலோமீட்டர் கிடையாது சார், இவ்வளோ நேரத்தெலாம் போக முடியாது சார்லாம் சொல்லாதீங்க, சரியா? நான் ஒரு எக்ஸாம்பிளுக்கு சொல்கிறேன். அப்போது மீதி என்ன பண்ணோம், அப்போது மீதி இருக்கக்கூடிய அந்த 11 மணி நேரத்தில் என்ன பண்ணோம், 550 கிலோமீட்டரை கடக்கிறதுக்குண்டான பிளானை போட்டால் தான் கடக்க முடியும், சரியா? அப்படி போடாமல் நம்ம போனோம்னு வச்சிங்களேன், நம்ம பாட்டுன்னு எவ்வளோ தூரம் கடந்தோம், எவ்வளோ நேரம் இருக்குன்றதை பற்றிலாம் யோசிக்க நம்ம பாட்டுன்னு பயணிச்சிட்டோம் அப்படின்னா சொன்ன டைம் போய் சேர சேர்ந்துருவோம், ஒரு கட்டத்தில் எப்படியும் சேர்ந்துருவோம். ஆனால் சொன்ன டைமுக்குள்ளே நம்மளால் போக முடியுமா, நிர்ணயித்த டைமுக்குள்ளே போக முடியும்னு கேட்டால் கண்டிப்பாக போக முடியாது. ஸோ அப்போது நம்ம என்ன பண்ணோம், எவ்வளோ தூரம் பயணித்தோம், இன்னும் எவ்வளோ தூரம் பயணிக்கணும், அப்போ இன்னும் எவ்வளோ தூரம் பயணிக்கணும் அப்படின்னா எவ்வளோ வேகத்தில் நம்ம போனால் பயணிக்க முடியும் அப்படின்றத பற்றி நம்ம திங்க் பண்ணோம் அப்படின்னா நமக்கு எவ்வளோ தூரம் கடந்திருக்குன்ற தொலைவு நமக்கு கண்டிப்பாக தேவை. அதே மாதிரி தான் இங்கேயும், சரியா? ஸோ நமக்கு வந்து இத்தனை வாரங்கள் இருக்குது, இத்தனை நாட்கள் இருக்குது. கிட்டத்தட்ட கால்ஃபர் வந்து 130 நாட்கள் இருந்துச்சு. இந்த 130 நாட்களில் கிட்டத்தட்ட 7 நாட்கள் முடிஞ்சிருக்கு. இன்னும் 123 நாட்கள் இருக்குன்னு வச்சுக்கலாமே.
அப்போது இந்த 7 நாட்கள் நம்ம என்ன பண்ணோம், ப்ராப்பராக என்னென்ன விஷயத்தை பண்ணணுன்றதை பற்றி ஒரு அனலைஸ் கண்டிப்பாக தேவை. அதை கண்டிப்பாக எடுங்க. எடுத்துகிட்டு ஓகே, நம்ம இதெல்லாம் முடிச்சிருக்கோம், இப்போ நம்ம ஒரு வாரத்தை நம்மளால் இவ்வளோ விஷயங்கள் பண்ண முடிஞ்சிருக்கு. தமிழில் ஒரு ஸ்டாண்டர்ட் முடிச்சிருக்கலாம், மேக்ஸில் வந்து ஒரு 2 டாபிக் முடிச்சிருக்கலாம், ஜிகேல ஒரு 5 லெசன் முடிச்சிருக்கலாம். ஸோ இதுமாதிரி என்னென்ன பண்ணியிருக்கீங்க அப்படின்னா ஓகே, நம்மளால் ஒரு வாரத்தில் இவ்வளோ தூரம் பண்ண முடியுது. அப்போது மீதி இவ்வளோ சிலபஸ் இருக்குது, இந்த சிலபஸை நம்ம எப்போ கவர் பண்ண போகிறோம் அப்படின்றத பற்றி ஒரு திங்கிங். நீங்கள் ஒரு டார்கெட் வச்சுருப்பீங்க, ஓகேவா? கண்டிப்பாக வந்து 4 மாதம் நம்ம என்ன பண்ணுறதை பற்றி யோசிச்சிருப்போம். அதில் வந்து பார்த்திங்கன்னா ஏப்ரல் மாதத்துக்குள்ளே நம்ம வந்து ஃபுல்லாக படித்து முடிச்சிடணும், மே மாதம் ஃபுல்லாக ரிவிஷன் பண்ணணும் அப்படின்னா ஒரு பிளான் பண்ணியிருப்பீங்க. அந்த பிளானில் இப்போ இந்த ஒரு வாரத்தில் என்னென்ன முடிச்சிருக்கீங்க அப்படின்றத பற்றி பாருங்கள், ஓகேவா? ஸோ ஒரு வாரம் இவ்வளோ படிக்க முடியுது அப்படின்னா அடுத்தடுத்த வாரங்களில் நீங்கள் உங்களுடைய வேகத்தை கூட்டணுமா இல்லை குறைக்கணுமா இல்லை இதே வேகம் போகணுமான்றதை பற்றி திங்க் பண்ணிக்கலாம், சரியா? ஸோ இதுக்கப்புறம் என்ன பண்ணுறீங்கன்னா வார வாரம் இந்த நான் சொல்கிற 7 டேஸ்ன்றது இப்போ நான் வந்து கால் ஃபார் வச்சு நான் சொல்கிறேன். நீங்கள் சார் நான் வந்து பார்த்தீங்கன்னா மண்டே டு சண்டே வச்சுருக்கேன் சார், ஒவ்வொரு மண்டேவும் என்னுடைய ஷெடியூலை வந்து நான் ஸ்டார்ட் பண்ணுறேன், சண்டேக்குள்ளே எவ்வளோ முடிக்குன்னு பார்க்குறேன் அப்படின்னா நீங்கள் ஒரு பிளான் வச்சிங்க சார். மண்டே ஒரு பிளான் போட்டிருப்பீங்க, அந்த போட்ட பிளானை சண்டே நைட்டுக்குள்ளே உங்களால் எவ்வளோ முடிச்சிருக்கீங்கன்றதை பற்றி ஒரு செல்ஃப் அனலைஸ் எடுங்க. எடுத்துகிட்ட பிறகு அடுத்த வாரத்துக்குண்டான ஷெடியூல் போடுறதுக்கு உங்களுக்கு அது ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். அடுத்த வாரம் நீங்கள் போடுறீங்க அப்படின்னா திரும்ப மண்டே டு சண்டே போடுவீங்களே, அப்போது நம்ம போன வாரம் இதெல்லாம் போட்டோம், இதெல்லாம் படிக்க முடியல, இதெல்லாம் படிக்க முடியல, அப்போது அதுக்கேற்ற மாதிரி அடுத்த வாரம் ஷெடியூல் போடுங்க. ஸோ அப்போது ஒவ்வொரு வாரம் நீங்கள் ஒவ்வொரு வாரமும் நீங்கள் ஷெடியூல் போடுறீங்க அப்படின்னா முந்தைய போட்ட ஷெடியூலில், அதாவது முந்தைய வாரத்துடைய ப்ளஸ்ஸு மைனஸ்ஸு எதிர்பார்த்து அடுத்த வாரத்துக்குண்டான ஷெடியூலை போடுங்க, ஓகேவா? அப்படி போட்டால் தான் உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா மார்க் வந்து கரெக்டாக வந்து கிடைக்கும். அதேமாதிரி கரெக்டாக உங்களால் அந்த டைமுக்குள்ளே முடிக்க முடியும், ஓகேங்களா? ஸோ அதுக்காக தான் இந்த ஒரு வீடியோ. ஸோ இந்த வீடியோ நான் சொல்லக்கூடிய விஷயமே என்ன அப்படின்னா, 7 நாள் முடிஞ்சிருக்கு, நீங்கள் என்ன ஒரு விஷயத்தை பண்ணிக்கிறத ஒரு செல்ஃப் அனலைஸ் பண்ணுங்கள். பண்ணிவிட்டு அடுத்தடுத்த வாரங்களும் இதை நோக்கியே இதை பேஸ் பண்ணியே ஒவ்வொரு வாரமும் ஷெடியூல் போடுங்க. அந்த ஷெடியூலை கரெக்டாக முடிக்கலான்றதை பாருங்கள். அப்படி முடிக்கல அப்படின்னா எப்படி முடிக்கலான்றதை பற்றி திங்க் பண்ணுங்கள். அப்படி திங்க் பண்ணால் உங்களுக்கே ஒரு ஐடியா கிடைக்கும், அதை ஃபாலோ பண்ணுங்கள். இதை நீங்கள் வார வாரம் நீங்கள் கடைபிடிச்சிங்க அப்படின்னா கண்டிப்பாக உங்களால் நல்ல ஒரு க்ரோத், நல்ல ஒரு மார்க் இம்ப்ரூவ்மெண்ட் ஆகிறத உங்களால் கண் கூட பார்க்க முடியும், சரியா? இதை நீங்கள் வாரம் வாரம் பண்ணீங்க அப்படின்னா எக்ஸாம் நினச்சின ஒரு பயம், அந்த ஃபீவர் எடுத்து கண்டிப்பாக உங்களுக்கு வராது. ஒரு கான்ஃபிடன்ட் கண்டிப்பாக உங்களுக்குள்ளே பில்ட் ஆகும், சரியா? ஸோ அந்த கான்ஃபிடன்ட் தான் நீங்கள் கடைசி வரைக்கும் கொண்டு போகணும், ஓகேவா? ஸோ கான்ஃபிடன்ட் லெவலை மட்டும் ஒருபோதும் குறைக்காதீங்க. கால்ஃபர் வந்த அன்னைக்கு ஒரு முடிவு எடுத்திருப்பீங்க, இது தாண்டா நமக்கான வாய்ப்பு, இந்த 130 நாள் நம்ம ஒழுங்காக படித்தோம் அப்படின்னா கண்டிப்பாக நம்ம வேலைக்கு போக முடியும். இதே எண்ணம் தான் உங்களுக்கு எத்தனை நாள், இந்த 100 நாள் படித்தா நம்ம வேலைக்கு போக முடியும், இன்னும் 90 நாள் இருக்குது, இந்த 90 நாள் படித்தா நம்ம வேலைக்கு போக முடியும் அப்படின்னு எண்ணம் இருக்கணும், ஓகேவா? ஒருபோதும் உங்களுடைய எண்ணத்தில் தோய்வு இருக்கக்கூடாது. நம்பிக்கை ஒருபோதும் இழக்காமல் எப்போதுமே நம்பிக்கையோடு படிங்க, சரியா? எத்தனை நாள் இருக்குன்றது முக்கியம் இல்லை, ஓகேவா? நீங்கள் எத்தனை நாளில் படித்து முடிக்கிறீன்றது தான் முக்கியம், ஓகேவா? எத்தனை நாளுக்குள்ளே முடிக்கணுன்ற எண்ணத்தோட ஷெடியூல் போடுங்க. அந்த ஷெடியூலை கரெக்டாக ஃபாலோ பண்ணுங்கள், அனலைஸ் பண்ணுங்கள், போதும், சரியா? கண்டிப்பாக ஜெயிக்க முடியும். Thank you.